சுளீரென சாட்டையில் அறிமுகமாகி பளிரென இருக்கிறார் மகிமா. படத்தில் ஓம்லியாக கவர்ந்தவர் மாடர்ன் ட்ரெஸ்ஸிலும் மங்களகரமாக தான் இருக்கிறார். அவரை நாம் ஸ்கூல் யூனிஃபார்மில் தான் பார்த்திருக்கிறோம் என்றாலும் BA முடித்து விட்டார், MA சேரப்போகிறார். விஜய் சேதுபதியோடு மெல்லிசையில் நடித்துக் கொண்டிருந்தவரை ஒரு பிரேக்கில் பிடித்தோம். எங்க ரொம்ப நாளா காணோம் என்ற கேள்வியோடு. அதற்கு அவர், நான் ரொம்ப பிஸி, கேரளா தமிழ்நாடு ஆந்திரான்னு ஃபுல்லா ரோமிங் தான். ஆனாலும் தமிழ் நடிச்சாதான் நடிச்ச மாதிரி ஒரு திருப்தி. தெலுங்கிலும் நடிக்கிறீர்களா என்ற கேள்விக்கு, ஏன் கூடாதா, அங்கேயும் ஃபேமஸான டைரக்டர் பூரி ஜெகநாத் அவருடைய தம்பி ஹீரோவாக நடிக்கிற படத்தில் நடிக்கிறேன். படம் பேரு நேனு வாடு காதா. தெலுங்கு மாట్లాடுதாரா என்ற கேள்விக்கு ஆரம்பத்திலே பயம்தான் இருந்ததா. ஆனால் டைரக்டர் வினோத் விஜயன் மலையாள பட தயாரிப்பாளர். அதே மாதிரி கேமராமேன் ராஜு ரவியும் மலையாளி தான். தமிழில் என்னென்ன படங்களில் நடிக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு விஜய் சேதுபதியோடு மெல்லிசை, அந்த படத்தை பற்றி எதுவும் சொல்லக்கூடாது என்று டைரக்டர் ஆர்டர் போட்டிருக்கிறார். தினேஷோடு அண்ணனுக்கு ஜே பக்கா லோக்கல் சப்ஜெக்ட். மேலும் புரவி 150 சிசின்னு வித்தியாசமான டைட்டிலில் இன்னொரு படம். இந்த படத்திற்காக யமகாவெல்லாம் ஓட்டிருக்கேன். கவிதையெல்லாம் எழுதுவீங்களா என்ற கேள்விக்கு உங்களுக்கும் சொல்லிட்டாங்களா, கதை கவிதை அப்பப்போ எழுதுவேன். யாராவது சான்ஸ் கொடுத்தா படத்திற்கே பாட்டு எழுதுவேன். அந்த அளவிற்கு நான் எழுதுவேன். சமுத்திரக்கனியோடு மறுபடியும் நடிக்கிறீர்களா என்ற கேள்விக்கு ஆமாம், சாட்டைக்கு பிறகு மறுபடியும் சாரோடு கிட்னாவில் நடிக்கிறேன். 4 லீட் கேரக்டர், அதில் நானும் ஒரு பொண்ணு. எனக்கு அப்பாவாக சமுத்திரகனி சார் நடிக்கிறார். சமுத்திரகனி சாருக்கு ஜோடி தன்ஷிகா. அதற்காக அம்மாவாக நடிக்கிறார் தன்ஷிகான்னு தலைப்பு போட்டுறாதீங்க. டபுள் ஹீரோயின் சப்ஜெக்ட்னா ஓகேவா என்ற கேள்விக்கு ஓகே தான். நான் எப்போ அதெல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொன்னேன். கிளாமர் ஓம்லியா நடிச்சு ஸ்னேகா முன்னணியில் இருந்தாங்க. லக்ஷ்மி மேனன், நஸ்ரியான கிளாமர் பக்கமே போகாம ஹிட்டானவங்க லிஸ்ட் ரொம்ப பெருசு. இது வரைக்கும் நான் ஓம்லியா தான் நடிப்பேன், கிளாமர் ட்ரெஸ் பண்ண மாட்டேன் என்றே சொல்லவில்லை. வழக்கமாக எல்லோரும் சொல்றதுதான், கதைக்கு தேவைப்படும் கவர்ச்சினா ரைட். உங்களை போலவே உங்க அம்மாவும் ரொம்ப அழகுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா என்ற கேள்விக்கு என்னை ஸ்கூலில் அவங்க விட்டுட்டு போறப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, உங்க அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கன்னு. அவங்க அக்கா இல்ல அம்மான்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. இப்பவும் அப்படிதான், அம்மாவும் அழகா இருந்தா அது எனக்கு பெருமை தானே. யாரோடு நடிக்க ஆசை என்ற கேள்விக்கு ஒரே ஒரு காட்சியா இருந்தாலும் சூப்பர் ஸ்டாரோடு நடிச்சிடணும் என்று கூறியிருக்கிறார் மகிமா.